Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 12th standard botany. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து டோட்டலாக 10 லெசன்ஸ் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு லெசன், தாவரங்களில் பாலிலா இனப்பெருக்கம் மற்றும் பாலினப்பெருக்கம், பேஜ் நம்பர் 1. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். Page number 31. First question, கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியான கூற்றினை தேர்வு செய்யவும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு. ஈஸ்ட் மொட்டுவிடுதல் வழி இனப்பெருக்கம் செய்கின்றன. செகண்ட் கொஸ்டின், புகழ்பெற்ற இந்திய கருவியல் வல்லுநர். Answer option ah P Maheswari. Third question, சரியாக பொருந்திய இணையை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் இ மட்ட நிலத்தண்டு மியூசா. ஃபோர்த் கொஸ்டின், மகரந்த குழாயை கண்டுபிடித்தவர். Answer option ah GB Amici. Fifth one, மயோசோட்டிலின் மகரந்த துகளின் அளவு. Answer option ஆ 10 micrometer. Sixth one, மூடுவிதை தாவரங்களில் ஆண் கேமிட்டக தாவரத்தின் முதல் செல். ஆன்சர் ஆப்ஷன் ஆ நுண்வித்து. செவன்த் கொஸ்டின், பொறுத்துக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. எயித் கொஸ்டின், மகரந்த பை சுவர் அடுக்குகளை மகரந்த அறையிலிருந்து வெளிப்புறமாக வரிசைப்படுத்தவும். ஆன்சர் ஆப்ஷன் இ டபீட்டம் மைய அடுக்கு, என்டோதீசியம் புறத்தோல். நைன்த் ஒன், தவறான இணையை கண்டுபிடிக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் இ தான் கரெக்டு. சூழ் திசு வளரும் கருவிற்கான ஊட்டத்திசு. அடுத்தது 10th one, உறுதிச்சொல். தொல்லுயிர் படிவுகளில் ஸ்போரோபொலினின் மகரந்த துகள்களை நீண்ட நாட்களுக்கு பாதுகாக்கிறது. இதுக்கான காரணம் ஸ்போரோபொலினின் இயற்பியல் மற்றும் உயிரியல் சிதைவிலிருந்து தாக்குகிறது. ஆன்சர் ஆப்ஷன் இ உறுதிச்சொல் காரணம் இரண்டும் சரி. 11th one, மெல்லிய சூழ்திசு சூழ் பற்றி சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ அடித்தோல் நிலையிலுள்ள விந்துருவாக்கச் செல். அடுத்த 12th, கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது பெருகேமிட்டக தாவரத்தை குறிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ கருப்பை. அடுத்தது 13, ஹாப்ளோபாபஸ் கிராசிலிஸ் தாவரத்தில் சூழ் திசு செல்லிலுள்ள குரோமோசோம் எண்ணிக்கை 4 ஆகும். இதன் முதல் நிலை கருவுன் திசுவிலுள்ள குரோமோசோம் எண்ணிக்கை யாது? Answer option ஆ 12. 14th one, ஊடு கடத்தும் திசு காணப்படுவது. ஆன்சர் ஆப்ஷன் இ சூலகத்தின் சூலகத்தண்டு பகுதி.
15th, விதையில் சூல்காம்பினால் ஏற்படும் தழும்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் இ விதை தழும்பு. 16, எக்ஸ் எனும் தாவரம் சிறிய மலர் குன்றிய பூவிதழ் சுழல் இணைப்புடைய மகரந்தப்பை கொண்டுள்ளது. இம்மலரின் மகரந்த சேர்க்கைக்கு சாத்தியமான முகவர் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ காற்று. 17th, கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை கருத்தில் கொள்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. 2 மற்றும் 4 சரியானவை. அடுத்தது 18, முளைவேர் உறை காணப்படும் தாவரம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ நெல். 19, கருவுறா கனிகளில் இது காணப்படுவதில்லை. ஆன்சர் ஆப்ஷன் இ விதை. 20, பெரும்பாலான தாவரங்களில் மகரந்த துகள் வெளியேறும் நிலை. ஆன்சர் ஆப்ஷன் ஆ 2 செல் நிலை. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.